Praise Lord. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லூக்கா டுவெண்ட்டி டூ தேர்ட்டி ஒன்ல என்ன போட்டிருக்குன்னா, இயேசு வந்து சீமோன் பேதுருவை பார்த்து சொல்கிறாரு, உனக்கு வந்து சோதனை காலம் வரப்போகுது பேதுரு, ஸோ நீ வந்து உன்னோட விசுவாசம் நான் குறைந்து போகாதபடிக்கு நான் ப்ரேயர் பண்ணி உனக்காக நான் ப்ரேயர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அது கேட்டோடனே பேதுரு சொல்கிறாரு, இல்லை ஆண்டவரே, என்னோட சாவில நான் உங்களை மதி மறுதளிக்கவே மாட்டேன், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, நான் செத்தாலும் நான் உங்களை மறுதளிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. இப்போ இயேசு சொல்கிறாரு, இந்த மாதிரி சேவல் கூவுறதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு முறை சேவல் கூவுறதுக்கு முன்னாடி என்னை மூன்று முறை நீ மறுதளிப்ப அப்படின்னு சொல்லிடுறாரு. இன்றைக்கும் கூட நம்ம வந்து சுச்சுவேஷன்ஸ் வரும்போது நம்ம ஆண்டவரே மறுதளிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வேதனை தாங்க முடியாமல் அவரை ஏதாவது பேசிடுறோம், அவரை கஷ்டப்படுத்திடுறோம். ஆனால் அவர் நம்மளோட விசுவாசத்தை மட்டும்தான் எதிர்பார்க்குறாரு. நம்மளோட விசுவாசம் குறைஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் நமக்காக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா நம்மளோட பலமே நம்மளோட விசுவாசம் தான். அவர் தான் நம்மளோட துணை. அவரையே நம்ம நம்பியிருப்போம். ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவரே, இந்த இந்த ஜெபத்தில் இணைந்திருக்க ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய கருத்தில் கொடுக்குற ஆண்டவரே ஏசப்பா, அவங்களோட விசுவாசம் குறைந்து போகாதபடிக்கு அவங்களுக்காக நீ வேண்டிக் கொள்ளுங்க ஆண்டவரே ஏசப்பா. தேவனே, அவங்களோட விசுவாசத்தை நீ கனப்படுத்துங்க, அவங்களோட விசுவாசத்தை செய்து அவங்களுக்கு மகிழ பண்ணுங்க ஆண்டவரே ஏசப்பா. இப்படி செய்ததுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.